குறிஞ்சிக் கொற்றவனின் நிலவே நித்திலமே. பண்டை ஒரு காலம் பாய்ந்து வந்த பஃறுளியில் நாவலம் தேயத்து நன்னீர் பேராற்றில் எந்தை முன்பிறந்தோர் எழிலாய் வளர்த்தெடுத்த தாயே மூத்தவளே எம் தாய்மொழியாய் வாய்த்தவளே, இளமையது குன்றாமல் எவ்வுலகும் ஆள்பவளே, உந்தன் அருளாலே உன் சொற்கள் தானெடுத்து கண்ணல் மொழியமுதை காந்தவிழி பெண்ணமுதை மின்னல் ஒளிவாங்கி மேனி கொண்ட தெள்ளமுதை பண்ணில் சுவை கூட்டி பாடலாக்க வேணுமம்மா, என்னில் உறைந்தவளே உன்னருளை தாருமம்மா. ஓதிமப் பேடவள் ஒல்கிடும் சூடகம் அது ஒலித்திடும் வேளையே காதலின் நாடகம், சேயிழை காலிலே பூட்டிடும் பாடகம் அது கட்டிலில் கூடையில் கூறிடும் பூடகம். கள்ளவிழ் கோதையின் கைத்தலம் பற்றி புல்வரம் வறுத்து புல்லினம் ஆகினேன், செந்தமிழ் வெறியெனும் பித்தது முற்றி கடுநடை மாற்றியான் எளிமையில் ஏகினேன். பாலில் குளித்து வந்த பவள நிலா போலே என் நினைவில் குதித்து அவள் நடனமிடுவாளே, சுளையில் வெடித்து நிற்கும் பருத்தி பஞ்சை போலே மெல்லிடையில் படை கூட்டி என்னை சிறை பிடித்து விட்டாளே. பேதை நடையழகை பெண்மயிலின் இடையழகை கோதை விரலழகை கொத்து மலர் குழலழகை பார்த்தாலே பசியடங்கும் பாவை அவள் விழியழகை, பட்டு நிலா இட்டு வந்த வட்ட நிலா பொட்டழகை காமன் கனை விட்டு வந்த கன்னி அவள் கட்டழகை, தேனொத்த மொழியழகை தெவிட்டாத நடையழகை கோவை இதழழகை கொங்கையதன் பேரழகை, கள்ளிச் சிரிப்பழகை கதிர்மதிய நிறத்தழகை முத்துப் பல்லழகை முதிராத சொல்லழகை எண்ணி பார்த்து அதை எழுத்தில் வார்க்கையிலே சங்கத் தமிழ் எழுந்து சதிராடும் பாக்களிலே வலிமிகும் இடம் பார்த்து வரிகளையான் கோர்க்கையிலே வலிமிகத் தந்துவிட்டு பிரிந்தது ஏன் பெண்மையிலே. கண்ணை இழந்தவன் போல் கதறுதடி என் மனது பொன்னை நிகர்த்தவளே புலம்புகிறேன் நான் அழுது. நீரின் வழி பட்ட புனை போல என் வாழ்க்கை முன்னை பழவினையால் முறைவழியே போனதடி, உள்ளம் கொதிக்குதடி உன் நினைவு எனை எரிக்குதடி, ஐயோ வலிக்குதடி நெஞ்சம் வெடிபோல் வெடிக்குதடி. கதவிடுக்கில் விரல் நசிந்து வீறிட்டு அழுவது போல் காதலிலே தோற்ற மனம் விசும்பி துடிக்குதடி. கவலைகளைச் சொல்ல இனி சொற்கள் இங்கு இல்லையடி, கல்லறைக்குள் புதைந்த பின்பும் உனை மறப்பதில்லையடி.